තංගල්ල ධීවර වරාය නාවික හමුදාව විසින් ගැඹුරු මුහුදේ විශේෂ නාවික මෙහෙයුමක් ඊයේ දියත් කරා.
தங்காலை மீன்பிடி துறைமுகத்தில் உள்ள கடற்படையினரால் ஆழ்கடல் பகுதியில் விசேட சோதனை நடவடிக்கை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
ඔවුන්ගේ තොරතුරු රැස් කරගෙන ජාත්‍යන්තරයේ තියෙන අනෙකුත් සංවිධාන රටවල් එක්ක සම්බන්ධ වෙලා ඒ තොරතුරු හුවමාරු කරගෙන ඒ මෙහෙයුම නාවික හමුදාවේ දුරදිගු මෙහෙයුම් අංශය විසින් විශේෂ ක්‍රියාන්විතයක් කරලා මේ මත්ද්‍රව්‍ය තොගය ප්‍රවාහනය කරමින් සිටියේදී ගැඹුරු මුහුදේදී අත්අඩංගුවට ගත්තා සැකකරුවන් හය දෙනෙක් සමග.
கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்றின் அடிப்படையில் சர்வதேச தொடர்புகளின் அடிப்படையில் குறித்த சுற்றி வளைப்பும் மேற்கொள்ளப்பட்டது. அதன்போது குறித்த போதைப் பொருள் தொகை எடுத்துச் செல்லப்பட்ட போது ஆழ்கடல் பகுதியில் கைப்பற்றப்பட்டது. ஆறு சந்தேக நபர்களும் அதன்போது கைது செய்யப்பட்டனர். முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இருநூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள், நூறு கிலோகிராம் ஹெராயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டதாகவும் அதன் பெறுமதி நானூறு கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
මෙහි කරගෙන යනු ලබන විමර්ශන වලින් දැනට සනාථ වෙලා තියෙනවා සාමාන්‍යයෙන් අයිස් කිලෝග්‍රෑම් දෙසීයක්, ඒ වගේම හෙරොයින් කිලෝග්‍රෑම් සීයක් පමණ.
இரண்டு துப்பாக்கிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர்.
ඒකේ වටිනාකම මේ සිද්ධියට සම්බන්ධව සැකකරුවන් සමග මේ අත්අඩංගුවට ගත්තේ.
குறித்த சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டாளரின் கட்சி உறுப்புரிமை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவு ஒன்றினூடாக அவர் அது குறித்து சுட்டிக்காட்டியுள்ளார்.